வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தண்டையார்பேட்டையில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் கைது. சென்னை தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் பாஜகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாஜக பிரச்சார பிரிவு மாநில துணைத் தலைவர் காயத்ரி சீனிவாஸ் தலைமையிலும் மாவட்ட தலைவர் நாகராஜ் முன்னிலையில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை அநாகரிகமாக பேசிய திமுக எம்பி ஆ ராசாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காத நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தண்டையார்பேட்டை போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் காவல்துறையின் தடையை மீறி பாஜகவினர் திமுக எம்பி ஆ ராசாவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். மேலும் அவருடைய உருவப்படத்தை கிழித்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். உடனடியாக அங்கிருந்த போலீசார் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை கைது செய்து அருகில் இருந்த தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த பாஜக பிரச்சார பிரிவு மாநில துணைத் தலைவர் காயத்ரி சீனிவாஸ் கூறியதாவது: திமுகவினர் முதலில் மக்களை ஏளனமாக பேசினார்கள், பின்னர் கடவுளை ஏளனமாக பேசினார்கள். தற்பொழுது மத்திய அமைச்சர் அமித்ஷாவை ஏளனமாக பேசியுள்ளார் பேசியுள்ளனர். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் தற்பொழுது சிவகங்கையில் அஜித்குமார் என்பவரை விசாரணைக்காக அழைத்து சென்று அவரை அடித்து துன்புறுத்தியதில் அவர் இறந்துள்ளார். அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்து கொலை செய்துள்ளனர். இந்த நடவடிக்கையை பாஜக வன்மையாக கண்டிக்கிறது என அவர் தெரிவித்தார். பாஜகவின் இந்த திடீர் ஆர்ப்பாட்டத்தால் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த நக்கற நாய்க்கு செக்கு ஒண்ணுதான் சிவலிங்கமும் ஒண்ணுதான்ற மாதிரி இந்த திமுக அமைச்சர்கள் ஆ ராசாவா இருக்கட்டும், எல்லா அமைச்சர்களுக்குமே மக்களும் மக்களையும் அசிங்கப்படுத்துவாங்க, இந்து மதத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க, சனாதனத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க. அதே சமயம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் ஆபாசமா பேசி தேவையில்லாம பேசி அசிங்கப்படுத்தி இருக்காங்க. இத வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இங்க தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்த இதே மாதிரி எல்லா இடத்துலயும் எல்லா மாவட்டத்திலயும் அறுபத்தி ஏழு மாவட்டத்திலயும் பிஜேபி வந்து இதுக்கு எதிரா எங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில இங்க வந்து நாகராஜ் அவர் இத வந்து எங்களுடைய உரிமைய கருத்துரிமைய பேசக்கூட கூடாது அப்படின்னு அடக்குமுறையில பஸ்ல எங்களோட தொண்டர்கள் எங்களோட நிர்வாகிகள் எல்லாம் கைது செஞ்சுட்டு போறாங்க. மீடியா நண்பர்கள் கிட்டதான் நாங்க விட்டுடுறோம். ஏன்னா நீங்க தான் கருத்துரிமை கருத்து எல்லாம் வந்து நியாயமா பேசுவீங்க. இப்ப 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 நம்ம பேசிட்டு இருக்க நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு உயிர் லாக்அப் மரணம்னு சொல்றாங்க. அது லாக்அப் மரணம் கிடையாது. அஜித் அப்படின்ற ஒரு நபர் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர், அவர் இறந்து போயிருக்காருன்னா அது வந்து ஒரு கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பெஷல் போர்ஸ் அடிச்சே கொன்னு இருக்காங்க அவங்கள. ஏன் இந்த நேரத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த திமுக அரசு வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பேசினது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு யார பத்தியும் கவலை கிடையாது, மக்களை பத்தியும் கவலை கிடையாது, தலைவர்களை பத்தியும் கவலை கிடையாது. ஏன்னா அவங்க வந்த ஹிஸ்டரி அப்படி, வரலாறு அப்படி, அவங்களோட தலைவர்கள் அதைத்தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நாங்க அந்த மாதிரியான வழியில வரல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அஜித் அவர்கள் லாக்அப்ல மரணம் கிடையாது, கொலை பண்ணிருக்காங்க. இதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு மௌனாஞ்சலி செலுத்த கூட எங்களால முடியாத அளவுக்கு இந்த அடக்குமுறை இருக்கு இந்த திமுக ஆட்சியில அப்படின்னு தான் சொல்லணும். கொக்கைன்ல ஆரம்பிச்சு பாலியல் வன்கொடுமைகள்ல ஆரம்பிச்சு பள்ளிக்கல்வித்துறையில ஆரம்பிச்சு சுகாதாரத்துறையில ஆரம்பிச்சு எல்லாமே சீர்கெட்டு போய் கிடக்கு. இந்த அஞ்சு இந்த அஞ்சு ஆண்டு காலம் இன்னும் சொச்ச கொஞ்சம் காலத்துக்குள்ள இன்னும் வந்து மோசமா போயிடும்ன்ற நிலைமையில இருக்கோம் நாங்கெல்லாம். இந்த திமுக அரசை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கண்டிப்பா ஸ்டாலின் அப்படின்ற ஒரு தனிநபரால பாஜக அப்படின்ற ஒரு கொள்கையை எதிர்த்து இனிமே தமிழ்நாட்டுல வளர முடியாது. ஏன்னா எங்களோட சித்தாந்தம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் இந்த திமுக அப்படின்ற ஒரு விஷயம் இங்க தமிழ்நாட்டுல இனிமே ஊடுருவ முடியாது, மூல செலவை பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வந்து இதை வந்து வன்மையா எங்களுடைய உள்துறை நம்மளோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பேசினதுக்கு வன்மையா கண்டிக்கிறோம் நாங்க.